சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கருட புராணத்தை பற்றி. ஏற்கனவே பார்ட் 2 வீடியோ வரைக்கும் பார்த்தாச்சு. எண்டு ஸ்க்ரீனில் பின் பண்ணியிருக்கேன், நேரில் இருந்தால் அதையும் பாருங்க. இன்னைக்கு பார்ட் 3 வீடியோ பார்க்கலாம். நவீன விஞ்ஞானம் கூட தடுமாறக்கூடிய உடலை பற்றின விளக்கங்களை கருட புராணம் துல்லியமாக நம்ம கண் முன்னாடி வைக்குது. உடம்புல 3,50,00,000 ரோமங்கள், தலையில 70 லட்சம் ரோமங்கள், 20 நகங்கள், 32 பற்கள் இருக்கிறதாவும், மனுஷங்களோட உடம்புல இருக்கிற மொத்த தசையோட எடை 1000 பலம், ரத்தம் 100 பலம், கொழுப்பு 10 பலம், தோலோட எடை 7 பலம், மஜ்ஜையினோட எடை 12 பலம், ரொம்ப உயர்ந்த ரத்தம் 3 பலமும் இருக்கிறதா கூறப்படுது. நவீன வசதிகள் இல்லாத காலத்துல கூட இந்த புள்ளி விவரங்களை நவீன மருத்துவம் முழுமையா கூற முடியாம இன்னைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு சராசரியான அளவைத்தான் சொல்லிட்டு வருது. ஒரு தோலா அது 10 கிராம். வட இந்திய நகை கடைகள்ல இந்த தோலா அளவு இன்னைக்கும் சொல்லப்படுது. 3 தோலா அப்படின்றது ஒரு பலம், ஒரு பலம்ன்றது 35 கிராம். பறவைகளுக்கு உலகத்துல 84 லட்சம் யோனி பேதங்கள் இருக்கு. அவை அண்டகம், உற்பிசம், சாராவுசம், சுவேதசம்னு 6 வகைகள் இருக்கு. அண்டகம்ன்ற வகையில முட்டையில இருந்து 21 லட்சம் பறவைகள் தோன்றுனது. உற்பிச வகையில 21 லட்சம் மரம், செடி, கொடி, தாவர வகைகள் எல்லாம் தோன்றுச்சு. கற்ப பையில இருந்து தோன்றுவதா சிராயுசம் வகையில 21 லட்சம் மனுஷங்க தோன்றுனாங்க. வேர்வையில இருந்து தோன்றுவதற்கான சுவேதசம்னு வகையில 21 லட்சம் கொசு இதெல்லாம் தோன்றி இருக்கு. பிறவிகள் எல்லாத்துலயுமே மானுட பிறவி அரிதினும் அரிதுன்னு தான் சொல்லணும். மனித பிறவியே புண்ணிய பிறவி. எல்லா விதத்திலையும் மானிட பிறவி தான் சிறப்புடையது. புண்ணியத்தால அடைஞ்ச மானுட பிறவியால பாக்கியம் அடையாதவங்க தனக்கு தானே வஞ்சனை செஞ்சு கொள்றவங்க ஆகுறாங்க. மண், பொருள் ஆசைகள்ன்ற 3 ஆசைகளால மயக்கமுற்று செய்ய தகாததை எல்லாத்தையும் செஞ்சு தன்னோட மனசாட்சிக்கும் மனிதாபிமான உணர்வுக்கும் மாறுபாடான தீய செயல்களையும் செஞ்சு தர்மங்கள் தெரியாம உழல்பவன் யாரோ அவன் மிருகங்களுக்கு ஒப்பானவன் தான். இதனால அறிவுணர்வும் அன்புணர்வும் அறநெறி வாழ்வும் வளராது. அளவில்லாமல் ஆசைகள் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆசையே அழிவுக்கு காரணம்ன்ற போதிக்கிற மகான்களோ யாவராலும் போற்றப்பட்டு நம்மளோட இறுதி நாளான அந்திம காலத்துல ஸ்வர்க லோகத்தை அடைவாங்க. ஆசைக்கு அடிமையானவங்க வயோதிக பருவம் வந்ததுக்கு அப்புறமா தன்னோட புத்திரர் பௌத்திரர்கள் துணித்து கிளப்பிணமே வாய் திறவாமலே வெறுமனே விழுந்து கிடன்னு இழித்தும் பழித்தும் அதட்டியும் பேசுற ஏச்சு மொழியை கேட்டு மனம் பொறுமி கிடப்பான். அதனால கல்வியும் வித்தையும் கற்றுணர்ந்தவனே ஆனாலும் ஞானம் இல்லாவிட்டால் பொண்ணுக்கு அடிமையாகி கிடப்பான். இந்திரிய உணர்வினாலேயே ஒவ்வொரு ஜீவராசிகள் நாசம் அடையும் போது பஞ்ச இந்திரிய இச்சைகளையுடைய மனிதன் அடையக்கூடிய கேடுகள் கொஞ்சமாவது இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இல்லற வாழ்க்கையில சுக துக்கங்கள்ல எது அதிகமாயினும் பெண் பிள்ளைகள் அதிகமாகி பந்த பாசத்தால் கட்டுண்ட மனிதன் நிம்மதி அடைய மாட்டான். உலகத்துல மனுஷங்க பிறந்து பிறந்தே தான் இறக்குறாங்க.
ஆசைகளால நோயுற்று மாண்டும் விடுறாங்க. ஒவ்வொருத்தரும் தனக்கு துணை இல்லாமல் ஒருத்தனாகவே யாருக்கும் சொல்லாமல் மடிஞ்சும் போறான். பொய்யான பத்திரங்கள் எழுதி பொய் சொல்லி ஏமாத்தி வழிப்பறி கொலை புரிஞ்சு தீய செயல்களை செஞ்சு தான் சேர்த்த பொருட்களை உரியவருக்கு கொடுத்து பழி பாவங்களோடு போறான். அவனோட மனைவி மக்கள் பாவங்கள்ல பங்கு ஏற்றுக்கொள்றது கிடையாது. முக்திக்கு சாதனமான தவம், தர்மம், தானம் செஞ்சு பிரபக்தி மார்க்கம்னு சொல்லக்கூடிய தேவ சேவைகளை செய்யறது தான் உத்தமம். இவ்வாறு கருடனுக்கு ஸ்ரீ நாராயணர் உணர்த்தி அருளினார். பெரும்பாலான மக்களால ஒருவித பயத்தோடு பார்க்கப்படுற யமலோகத்துல மனுஷங்களுக்கான கணக்கு வழக்க பார்க்கக்கூடியவர் தான் இந்த சித்திரகுப்தன். இவர் தோன்றுனது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான். அதனாலதான் இவருக்கு சித்திரகுப்தன்ற பெயரும் வந்தது. பூலோக வாழ்க்கையை முடிச்சு கொள்ற உயிர்கள் சொர்க்கம் இல்லைன்னா நரகத்துக்கு செல்றதா பெரும்பாலான பேர் நம்புறாங்க. ஒவ்வொருத்தங்களும் செய்கிற பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க செல்றது நரகமா இல்லைன்னா சொர்க்கமான்றது தீர்மானிக்கப்படுதுன்றது நம்பிக்கை. யார் யார் என்னென்ன புண்ணியம் செஞ்சாங்க, பாவம் செஞ்சவங்க யார் யார், இதுக்கெல்லாம் ஒரு கணக்கு வழக்கு வேணும்ல, அதை கவனிக்கிறவர் தான் சித்திரகுப்தன். ஆரம்பத்துல யமதர்ம ராஜா தான் இந்த கணக்கு வழக்கையெல்லாம் பார்த்துட்டு வந்தாரு. அவரோட வேலைப்பளு அதிகமானதுனால சிவபெருமான் கிட்ட போய் தனக்கு உதவியாளர் ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு. சிவபெருமானும் ஒரு சித்திரத்தை வரைஞ்சு கொடுத்து இவனை போலவே ஒருத்தனை படைக்குமாறு பிரம்மாவை கேட்டாரு. பிரம்மாவும் அதுபடியே ஒருத்தரை சித்ரா பௌர்ணமி நாள்ல படைச்சாரு. அவர் தான் சித்திரகுப்தன். நரகலோகம் செல்ற மனித உயிர்களுக்கு அவங்க செய்த பாவங்களுக்கு ஏத்த மாதிரி நிறைய தண்டனைகள் வழங்கப்படுறதா கூறுது கருட புராணம். அடுத்தவனோட மனைவியை அபகரிச்சு கொண்டவங்க கொதிக்கிற எண்ணெய் சட்டியில போட்டு வறுக்கப்படுறாங்க. கொலை செய்தவங்க உலக்கையால அடிச்சு பாலும் கிணற்றுல தள்ளப்படுறாங்க. மனைவிக்கு துரோகம் செய்தவங்களோட 2 கண்களும் பிடுங்கப்படுது. இப்படி பாவம் செஞ்சவங்களுக்கு நரகத்துல என்னென்ன தண்டனைகள் கொடுக்கப்படும்னு பட்டியலிடுது கருட புராணம். ஒருத்தரோட உயிர் செல்ல வேண்டியது சொர்க்கத்துக்கா இல்லைன்னா நரகத்துக்கான்றத யம தர்ம ராஜாவுக்கிட்ட எடுத்துரைக்கிற சித்திரகுப்தன் கொஞ்சம் குள்ளமா வடிவம் கொண்டவர் தான். வலது கையில எழுத்தாணியும் இடது கையில ஒரு ஏட்டையும் தாங்கி வலது காலை ஊன்றியபடியும் இடது காலை மடிச்சு அமர்ந்தபடியும் நமக்கு காட்சி கொடுப்பாரு. சொர்க்கத்துக்கு செல்லணும்னாலும் நரகத்துல குறைந்தபட்ச தண்டனை வேணும்னு சொன்னாலும் இவரோட அருள் ஒருத்தருக்கு இருந்தாதான் முடியும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இவரை மனமுருகி வழிபடுறது மூலமா செய்த பாவங்களுக்கு தகுந்த பரிகாரம் செய்யறது மூலமாவும் எந்த சூழ்நிலையிலும் பாவம் செய்யாம இருப்பதோட மூலமாவும் இவரோட அருளை நம்ம எளிதில பெறலாம். காஞ்சி பேருந்து நிலையத்துக்கு ரொம்ப கிட்டக்க இருக்குது இந்த சித்திரகுப்தன் கோவில். சின்ன கோவிலா தான் இருக்கும். உலகத்திலேயே சித்திரகுப்தனுக்கு கோயில் இருக்கிறது இங்க மட்டும்தான்றது குறிப்பிடத்தக்கது. கருடாழ்வார் ஸ்ரீமத் நாராயண் பகவானை தொழுது வைகுண்டநாதரே மனிதர்களுக்கு ரொம்ப கொடியதான பிரேத ஜென்மம் வராமல் ஒளிர மார்க்கம் எதுன்றத தயவு செஞ்சு சொல்லணும்னு கேக்குறாரு. கருடனை நோக்கி ஸ்ரீமத் நாராயணன் சொல்ல ஆரம்பிக்காரு. மனிதர்கள் இறந்ததுக்கு அப்புறமா பிரேத ஜென்மத்தை நிவர்த்திக்க விரும்பின யாவரும் 5 வயதுக்கும் மேற்பட்ட யார் இறந்தாலும் அவருக்கு பிரேத ஜென்மம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக கர்மம் செய்யறவன் விருஷோர் சர்க்கம் செய்தல் அவசியம். இந்த கர்மத்தை தவிர வேறு கர்மங்கள் செய்வதற்கில்லை. இறந்தவருக்கு பிரேத ஜென்மம் வருவது கிடையாது. இறந்தவங்களுக்கு இறந்த 11ஆம் நாள் விருசோர்ச்சனம் என்ற கர்மங்கள் தன்னோட புத்திரனாவது மனைவியாவது ஆண் பெண் வயிற்று பிள்ளையாவது பெண்ணாயினும் செய்யலாம். ஆனால் புத்திரன் செய்கிறதுதான் சிறந்தது. கர்மம் செய்யாமல் சிரார்த்தம் மட்டும் செய்வதால் எந்த பலனும் கிடையாது. பிள்ளை இல்லாமலும் பெண் இல்லாமலும் ஒருவர் இறந்து உரிய உத்திர கிரியைகளை செய்யாமல் விட்டுவிட்டால் அவன் இரவு பகலாக பசியோடும் தாகத்தோடும் ஐயையோ என்று கூச்சலிட்ட வண்ணம் உலகமெங்கும் நெடுங்காலம் வரை அலைந்து திரிந்து பிறகு புழுக்கள் கிருமிகள் முதலிய ஜென்மங்கள் எடுத்து பிறந்து இறந்து மரிப்பான். யாருமே இல்லாதவன் உயிரோடு இருக்கும் போதே சாவதற்கு முன்பாக நற்கர்மங்கள் செய்ய கடவன் என்று திருமால் திருவாய் மலர்ந்தருளினாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்ட் 4 வீடியோ அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.